எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் அதிபத்த நாயனார். அதிபத்த நாயனார் என்பவர் சிவத்தொண்டர்களாக வாழ்ந்த 63 நாயன்மார்களில் ஒருவராவார். சோழ நாட்டின் துறைமுக நகரமாக நாகப்பட்டினம் விளங்கிய காலத்தில் நாகப்பட்டினம் கடற்கரைக்கு அருகே நுழைப்பாடி என்ற இடத்தில் பரதவர் எனும் இனத்தவர் மீன்பிடி தொழில் செய்து வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு தலைவராக அதிபத்தர் இருந்தார். அவர் சிவபக்தி மிகுந்தவர் என்பதால் தனக்கு கிடைக்கும் மீன்களில் சிறந்த ஒன்றை சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்வதையே வழக்கமாக கொண்டிருந்தார். தனக்கு ஒரு மீன் மட்டுமே கிடைக்கும் காலங்களிலும் கூட இந்த வழமை தவறாது வாழ்ந்து வந்தார். ஒரு சமயம் தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு மீன் என்றவாறே கிடைத்து வந்தது. அப்போதும் கூட அந்த ஒரு மீனையும் இறைவனுக்கே அர்ப்பணித்துவிட்டு அதிபத்தர் பசியோடு இருந்தார். அவரைப் போலவே அவரது நண்பர்களும் உறவினர்களும் உணவின்றி வருந்து வந்தனர். தொடர்ந்து வந்த நாளெல்லாம் இவ்வாறு ஒரு மீன் கிடைப்பதே வழமையாக நிகழ்ந்தது. ஆயினும் அதிபத்தர் தன்னுடைய பக்தியிலிருந்து தவறாமல் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கும் செயலை செய்து வந்தார். அதிபத்தரை சோதிப்பதற்கு எண்ணிய சிவபெருமான் ஒரு நாள் மீனுக்கு பதிலாக பொன் மீனை அதிபத்தரின் வலையில் பிடிபடுமாறு செய்கிறார். அந்த மீன் உறுப்புகளெல்லாம் பொன் அமைந்த அற்புதமான படைப்பாக இருந்தது. மேலும் அந்த மீன் இரத்தின மணிகள் பதிந்த பொன் மீனாகவும் இருந்தது. அதனை வலையில் பிடித்த வலைஞர்கள் மிகவும் மகிழ்ந்து அதிபத்தரிடம் கூறுகிறார்கள். அன்றைய நாளில் அந்த மீன் ஒன்றே கிடைத்தமையால் அதனையும் சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்தார் அதிபத்த நாயனார். அதிபத்தரின் சிவபக்தியை உலகத்தார் அறியும் பொருட்டு சிவபெருமான் பார்வதியுடன் இணைந்து அவருக்கு அருள் காட்சி தந்து அதிபத்தருக்கு முக்தி அளித்தார். ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் அதிபத்த நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தருக்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.